நான் சொன்னது அதுக்காக நான் மக்கள்கிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்குறேன். ஆனால்
அந்த அந்த செடி வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க, நீர்மேல் நெருப்பு செடின்னு சொல்லி சொன்னாங்க.
நீர் மேல் நெருப்பு செடி.
ஆமாம், நீர் மேல் நெருப்பு செடி. அதை கசக்கி அப்படியே புழிஞ்சு தண்ணியில் விட்டோமா அப்படியே நெருப்பு பற்றிக்கும்.
மக்கள்கிட்ட வந்து இந்த மூலிகை பெட்ரோல், மூலிகை பெட்ரோல் 100% என்னுடைய எரிபொருளுக்கு நீங்கள் ஜிஎஸ்டி போட்டால் கூட 21 ரூபாய்க்குள்ள சத்தியமாக விற்க மாட்டேன் நான்.
அந்த சாறை மட்டும் அப்படியே ஊற்றிட்டு உடனே கழுவிடுவாங்க.
சரிண்ணா.
செடியை புழிஞ்சு ஊற்றினோமா கப்புன்னு நெருப்பு வரும்.
உண்மைதானே அது?
உண்மை.
எரியுதா? எரியலை.
நான் ஒரு தவறு செய்திருந்தால் இந்திய அறிவியல் துறை சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி என்ன பண்ணிக்கணும், எனக்கு கொடுத்த அங்கீகாரத்தை ரத்து செய்திருக்க வேண்டும்.
எப்படியும் உங்களை யாரும் அங்கே அங்கீகரிக்க போகிறதில்ல. அட போடா, இதாண்டா போடா, மக்கள்கிட்ட சொல்லிட்டு போங்களேன்.
குப்பையில் ஒதுக்கப்பட்ட அந்த குப்பையை எடுத்து நான் உங்க கண்ணுக்கு முன்னாடி தண்ணியில போடுறேன்.
இந்த மாதிரி கிராமப்புறங்கள்லாம் நிச்சயமாக வந்து அந்த வயசானவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
எப்போல்லாம் ப்ரெஸ் மீட் பண்ணுறாரு அப்போல்லாம் இராணுவத்தை வந்து சம்மந்தப்படுத்தி பேசுவார். பிரதம மந்திரியோட அலுவலகம் இப்படிலாம் பேசுவார். எங்கன்னு போய் கேட்பேன், யாருன்னு போய் கேட்பேன். ஒரு வண்டியில் போட்டு அதுக்கான பொல்யூஷன் டெஸ்ட் ரிப்போர்ட்டை இது வரைக்கும் யாரும் சப்மிட் பண்ணலை, என்னை தவிர, sakalakala tv தவிர.
Welcome to Sakalakala TV.
Hi, Sakalakala TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. வருஷத்துக்கு 2 தடவை மினிமம் சர்ச்சைக்கு பிரபலமான திரு ramar pillai அவர்கள். இதில் நான் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 2019 ஜனவரி 22ஆம் தேதி அன்றைக்கி பார்த்தா ஒரு லைவ் ஒன்று போட்டிருப்பேன். வந்து நீங்களே பண்ணி காட்டுங்க, அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன், மக்களை நம்ப தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி ஒரு பதிவு போட்டிருப்பேன். 36 நிமிஷம் ஓடக்கூடிய லைவ் அது. எப்பவுமே ஒரு சர்ச்சையை தம் பக்கம் வச்சுக்கிட்டே இருக்கிறவர் மக்கள்கிட்ட வந்து இந்த மூலிகை பெட்ரோல், மூலிகை பெட்ரோல், மூலிகை எரிபொருள்னு சொல்ல பெட்ரோல் கிடையாது, என்ன ஏதோ ஒன்று பண்ணுவார். அந்த வீடியோ நான் பின் பண்ணுறேன், கடைசியாக ஞாபகமும் ஃபுல்லாக பார்த்துருங்க. சரி, இப்போ என்ன அப்படின்னாக்கா ப்ரெஸ் மீட்டை அடிக்கடி கூப்பிட்டு கொடுப்பாரு. என்ன அவருக்கு வேறு என்ன வேலை இருக்குது, வருஷத்துக்கு 2 தடவை ஞாபகப்படுத்தணும் இல்லை, கண்டிப்பாக உயிரோட இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, இராணுவத்துக்கு 9 லட்சம் கோடி லிட்டர் நான் வந்து கொடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னுவார்.
9 கோடி லிட்டர் மூலிகை பெட்ரோல் இந்திய ராணுவத்திற்கு வழங்க தயாராகி இருப்பதாக மூலிகை பெட்ரோல் ramar pillai தெரிவித்துள்ளார்.
இவர் எப்போல்லாம் ப்ரெஸ் மீட் பண்ணுறாரு அப்போல்லாம் இராணுவத்தை வந்து சம்மந்தப்படுத்தி பேசுவார். ஏன் அதே மாதிரி வந்து பார்த்தா வந்து பிரதம மந்திரியோட அலுவலகம் இப்படிலாம் பேசுவார். ஏன் அப்படிலாம் சொல்கிறாரு அப்படின்னாக்கா, அங்கே தான் யாரும் எந்த ப்ரூஃபும் நம்ம போய் கிட்ட போய் எங்கன்னு போய் கேட்பேன், யாருன்னு போய் கேட்பேன், அவங்க கொடுத்துருக்கேன், பண்ணிருக்கேன், டெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்லாம் சொன்னாக்கா நம்ம இதுக்கான ப்ரூஃப் எங்கே இருக்குது?
பெரிய அரசியல் தலைவர்கள் என்னை கூப்பிட்டு வந்து இதுக்கான விஷயத்தை அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, அவங்க நேரில் பார்த்தாங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் வீடியோ ப்ரூஃபோ இல்லை வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபியோ இல்லை அவங்க வாயால் அவங்க பேட்டி கொடுத்ததோ எதுவுமே இல்லையே. எங்களை மாதிரி எப்போவோ ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து சொன்னதோடு சரி, அதுக்கப்புறம் அப்பப்போ இது சம்மந்தமான விஷயங்கள் மீடியாவில் வருஷத்துக்கு 2 தடவை சர்ச்சை ஆகிட்டே இருக்கும். அதில் ஒவ்வொரு தடவை அவர் சொல்லுவார், இதோ இப்போது 3 மாதம் கழிச்சு நான் தொடங்குறேன் பாருங்கள், பெரிய பெரிய லெவலில் நான் பண்ண போகிறேன், வரதான் போகுதுன்னு இப்படி பல இடங்களில் பல வருஷங்களாக அவர் சொல்லிட்டுதே தான் இருக்காரே தவிர எந்த விதமான அடுத்த கட்ட நடவடிக்கையோ. இதுக்கு நடுவில் நீதிமன்றம் என்ன சொல்லிருக்கு அப்படின்னாக்க, உங்ககிட்ட அந்த தண்ணியிலேருந்து நீங்கள் தண்ணி நீங்கள் வந்து இப்போ மூலிகை எரிபொருளை ஆக்கி காட்டுறீங்க, ஸோ இதில் வந்து எந்த விதமான தப்பு இருக்கா மாதிரி எங்களுக்கு ப்ரூஃப் நிரூபிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இவர் என்ன சொல்லிருக்காரு, என்கிட்ட வந்து முடக்கப்பட்ட ஏதோ 22 லட்சமோ 19 ஏதோ லட்சக்கணக்கான பணத்தை வந்து அரசாங்கம் முடக்கி வச்சிருக்கு, அதெல்லாம் இப்போ ரிலீஸ் பண்ணுங்கள், ஸோ ஜட்ஜ்மெண்ட் எனக்கு சாதகமாக வந்திருக்குன்னு சொல்லி பேசியிருப்பார். அந்த வீடியோ முடிஞ்சால் நான் கிளிப்பிங் போடுறேன் பாருங்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து அப்படியே சைலண்ட்டாக ஒரு கொஸ்டின் மார்க்கோடு தான் இருக்கார். நான் வந்து 2019 இல்லையா, 20, 21, 22, 23, 24, 25, 6 வருஷம் ஆயிடுச்சு. 6 வருஷத்தில் என்ன கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு 10-15 தடவையாவது மீடியாவில் வந்திருப்பார். எப்போவுமே இதே தான் சொல்லுவார், இதோ அடுத்த மாதம் இந்த மாதம். அவரை பற்றின சில தகவல்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, சில பேர் இவர் வந்து ஒரு சீட்டிங் ஃபெல்லோ, பணத்தை வாங்குவார், தான் அக்கௌண்ட்டில் வாங்க மாட்டார், வேறு ஒருத்தர் அக்கௌண்ட் கை காட்டி காமிச்சு விடுவார். அங்கே போட்டேன்னா உனக்கு இத்தனாயிரம் லிட்டர் நான் வந்து உற்பத்தி பண்ணி தரேன்னு சொல்லுவார். இது இவருக்கு பின்னாடி ஒரு அரசியல் பேக்ரவுண்டு, ஏதோ ஒரு மினிஸ்டரோட தொடர்பு இருக்குன்னு அதிமுக காலத்தில் அப்போ சொன்னார். இப்போ திமுக காலத்தை யாரோ ஒருத்தர் இருக்காங்கன்னு சொல்லி இப்படியே நம்மளை வந்து ஒரு அவருக்கு பின்னணியில் யாரோ ஒருத்தர் இருக்க மாதிரியே ஒரு பிம்பத்தை தன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை எப்பவுமே அவர் வந்து கட்டமைச்சிட்டே இருப்பார். என்ன ஸோ that இது நெருங்கி பழகினவங்க, அவங்க கூட ட்ராவல் பண்ணவங்களுக்கே ஒரு உண்மையிலே இருக்குமோ வச்சிருக்காரோ அப்படின்னு ஒரு தாட்லேயே ஆரம்பத்தை பழனவங்களும் இப்போ எல்லாருமே அவரை விட்டு கழண்டு போயிட்டாங்க. கூட இருந்த நெருக்கமானவங்க, பத்திரிகை துறையில் இருந்தவங்களாம் கூட அன்றைக்கி எல்லாருமே இன்றைக்கி யூடியூப்ல ரொம்ப ஃபேமஸாக வந்து ஐயாலாம் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. ஜென்ரலாக விஷயங்களை பற்றி பேசக்கூடிய நபர்லாம் அவரை பற்றி ஏன் பேச முன் வர மாட்டேங்க, ஏன் வாதத்தை வைக்க மாட்டேங்க? உண்மையிலேயே அப்படி ஒரு மூலிகை எரிபொருள் இருந்ததுன்னா இந்த உலகம் பார்த்துட்டு சும்மா இருக்கும். ஈவிலாம் வந்து 19 லட்சம் 20 லட்சம் விற்க வேண்டிய அவசியம் ஏன்? வெறும் 3.5 லட்ச ரூபாய்க்கு சாதா காரை வச்சுட்டு இவர் போட்ட எரிபொருளை போட்டு போயிட்டே இருக்கலாமே, அவங்களே டேக் ஓவர் பண்ணிக்கலாமே.
ஆஃபரில் தரேன். இப்போ பேட்டரி எப்படின்னு உனக்கு வந்து நான் வந்து வாடகைக்கு கொடுக்குறேன், இல்லை வந்து தனி ஒரு விலை கொடுத்து வாங்கிக்கோ, லைஃப் டைம் வாரண்டின்ற மாதிரி லைஃப் டைம் உனக்கு நான் வந்து உனக்கான எரிபொருளை நான் வந்து மூலிகை எரிபொருளை நான் கொடுக்குறேன். நீ வந்து அப்படி பார்த்தாக்கா ஒரு லிட்டர் வந்து இவர் சொல்கிற மாதிரி 21 ரூபா தான் வரும். இவர் சொல்கிறாருல்ல லாபம் உட்பட 100% ஜிஎஸ்டி போட்டால் கூட அப்படிங்கிற ஒருத்தர் சொல்லிருப்பார். 100% என்னுடைய எரிபொருளுக்கு நீங்கள் ஜிஎஸ்டி போட்டால் கூட 21 ரூபாய்க்குள்ள சத்தியமாக விற்க மாட்டேன் நான். உற்பத்தி காஸ்ட் என்னவோ பார்த்தா வந்து 10 ரூபா தான் வருது அப்படின்னு சொல்லுவார். 10 ரூபாக்குள்ளே தான் வருதுன்னுவார் அப்போவே. ஸோ ஒரு ஆட்டோக்கார நண்பர் ஒருத்தர் மீட் பண்ண, அது எப்போ அதுக்கு 3 வருஷம் முன்னாடி. என்ன அந்த காலத்தில் எங்கள் ஆயா வந்து குளிப்பாட்டும் போது பார்த்தா வந்து ஏதோ தழையை கொண்டாந்து மேலே போட்டுச்சு, அப்படியே திக்குன்னு பற்றி இருந்துச்சு இப்படிலாம் சொல்லுவார். கேளுங்க கேளுங்க. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
எங்கண்ணே இப்போ இங்கே சென்ட் தாமஸ் மவுண்டில் இருக்குது உங்கள் இது?
ஆமாம், Saint Thomas Mount railway station auto.
சரி, உங்கள் பேர் என்ன?
நாசர் ஹுசேன்.
சரிண்ணே, எந்த ஊர்ண்ணே நீங்கள்?
நான் ராமநாதபுரம் கமுதி.
சரி, ராமர் பிள்ளையே சொல்லாத ஒரு விஷயத்த நீங்கள் சொல்கிறீங்கண்ணே.
ஆ ஆ ஆ ஆமாம்.
என்ன அது அது எப்படி எரியுதுன்னு சொல்லி நான் தெரில எனக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா?
ஆ
என்னமோ போடுறாரு எரியுதுன்னு சொன்னேன்ல, என்னண்ணே போடுறாரு?
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன மூலிகை அது?
அந்த அந்த செடி வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க, நீர்மேல் நெருப்பு செடின்னு சொல்லி சொன்னாங்க.
நீர் மேல் நெருப்பு செடி.
ஆமாம், நீர் மேல் நெருப்பு செடி. அதை கசக்கி அப்படியே புழிஞ்சி தண்ணியில் விட்டோமா அப்படியே நெருப்பு பற்றிக்கும்.
சரி,
அது தண்ணி மேலே அப்படி கொஞ்ச நேரம் அந்த சாறு இருக்கிற வரைக்கும் நெருப்பு எரியும்.
அப்படியாண்ணே?
ஆமாம்,
அது செடி எங்கே கிடைக்குது அது?
அது நான் ஊரில் பார்த்தது.
ஆ
அது எங்கள் அம்மா வந்து கண்ணுக்கு முன்னாடியே வந்து அந்த இதுக்கு அது என்ன சொல்கிறது, புண்ணு புண்ணாக நிறையா வரும்ல, அந்த மாதிரி இதுக்கு வந்து டக்குன்னு சாத்தை புழிஞ்சு மேலே தடவிட்டு உடனே வந்து கழுவிடுவாங்க.
ஆ ஆ கழுவிடுவா நெருப்பு பற்ற வச்சுருவாங்களா?
இல்லை இல்லை, அந்த சாறை மட்டும் அப்படியே ஊற்றிட்டு உடனே கழுவிடுவாங்க.
ஆ ஆ சரிண்ணே
அப்போ வந்து அது வந்து அப்போ வந்து நெருப்பு வராது. நம்ம ஸ்கின்ல இருக்கும்போது நெருப்பு வராது.
சரிண்ணே சரிண்ணே.
தனியாக வந்து ஒரு இதில் ஒரு பாத்திரத்தில் வந்து அந்த தண்ணியை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இதை அந்த செடியை புழிஞ்சு ஊற்றினோமா கப்புன்னு நெருப்பு வரும்.
ஆ சரியா. ஆ உண்மைதானே அது?
உண்மை. நான் பார்த்தேனே.
எந்த வயசில் பார்த்தீங்க உங்களுக்கு? எந்த வருஷத்தப்போ எந்த வயசப்போ பார்த்தீங்க நீங்கள் அதை?
நான் பார்த்தது வந்து 30 வயசு இருக்கும்போது பார்த்தேன்.
இப்போ என்ன வயசாகுது?
இப்போ வந்து 62வது.
சரி, அது இப்போ கிட்டத்தட்ட
இப்போ நான் ஏன்னு சொன்னால் இப்போ ஊரில் வந்து எனக்கு டச்சு கிடையாது.
இல்லை 32 வருஷம் பழகி போயிடுச்சு. இந்த செடி இன்னும் உயிரோடு இருக்குமா?
ஆமாம், ஆனால் இப்போ தேடி பார்த்தா நிச்சயமாக கிடைக்கும்.
கிடைக்கும். உங்களுக்கு அடையாளம் தெரியுமாண்ணே?
எனக்கு அடையாளம் வந்து ஓரளவுக்கு ஞாபகம் இருக்குது.
சரி, அம்மா இருக்காங்கண்ணே இப்போ?
அம்மா இறந்து போயிட்டாங்க.
அம்மா இறந்து போயிட்டாங்க.
அதோட நான் ஊருக்கு போகிற இதெல்லாம் விட்டு போச்சு.
வேற சரிண்ணே, வேறு யார் கேட்டானே தெரியும் தகவல்
ஆனால் கிராமத்துப்புறங்களில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டால் கண்டிப்பாக தெரியும், கண்டிப்பாக தெரியும்.
தெரியும். அப்போ ராமநாதபுரம் போயிடணும்.
ஆமாம், அது மாதிரி வந்து நீர்மேல் நெருப்பு செடின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார்.
நீர் மேல் நெருப்பு செடியா பார்த்துங்க.
ஆமாம். ஆ
நீர் மேல் நெருப்பு செடி. சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் பார்த்துட்டு இருங்க, உடனே விடாதீங்க. எங்கே தான் பற்ற வச்சுருங்க, சரிங்களா? இப்போ அந்த செடி பார்த்தா கண்டுபிடிச்சிருவேன் நீ.
ஓரளவுக்கு ஞாபகம் இருக்குது, ஞாபகம் இருக்குது.
ஞாபகம் இருக்குது. சரி, எப்போண்ணே போகலாம் ராமநாதபுரம்? நீ எப்போ போவ?
ஊருக்கெல்லாம் ஊருக்கு போக வேண்டிய வேலையே இல்லை.
வேறையே இல்லை, இங்கே சென்னையில சென்னை வாசி ஆகிட்ட நீ.
ஆமாம்.
அதால தானே பெட்ரோல் போட்டு சுற்றிங்கிற. நீ மட்டும் அதை கண்டுபிடிச்சுன்னு வச்சுக்கோயேன், நீ வந்து ஃப்ளைட்டில் சுற்றின்னு இருப்ப நீ.
ஆ
அண்ணே என்னண்ணே அந்த செடியை முதல்ல கண்டுபிடிச்சி கொடுங்கண்ணே.
ஆ சொல்லுங்கள். ஆ ஆ ஆ சொல்லுங்கள்.
நீர் மேல் நெருப்பு செடி.
அது இங்கே எங்கண்ணா எல்லாம் தார் ரோடாக இருக்குது, இங்கே போய் எப்படி செடியை கண்டுபிடிக்கிறது?
ஆமாம்
அட்லீஸ்ட் வந்து நம்ம கும்மிடி பூண்டியை தாண்டினாலாவது ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்கலாம்.
பாருங்கப்பா, கும்முடி முடி தாண்டி போய் ட்ரை பண்ணுவாங்க, பாங்க ட்ரை பண்ணுவாங்க
ஆமாம். இல்லைனாக்கும் இந்த மாதிரி கிராமப்புறங்கள்லாம் நிச்சயமாக வந்து அந்த வயசானவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும். நீர் மேல் நெருப்பு செடியா சார்? தயவுசெய்து கொஞ்சம் பாருங்கள், கன்சிடர் பண்ணுங்கள். கிடச்சிதுன்னா பிடிச்சி கஷாயம் வச்சு நம்ம ஊற்றிடலாம் வண்டியில்.
பூர்வீக தாவரம் இதுதான் இந்த ஆகாய தாமரை. சித்தர்கள் இதை வந்து நீர்மேல் நெருப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
நீர்மேல் நெருப்பு. இந்த தாவரமானது பொதுவாக குளம் குட்டைகளில் நீர் வற்றிய பிறகு அல்லது சற்றே நீரோட்டம் இருக்கும் தருவாயில் இது ஒரு கூட்டமாக காணப்படுகிறது.
இதான் வந்து ஒரு சயின்ஸ் டெக்னாலஜி. இந்த பாஸ்பரஸ் வந்து உங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். அது வந்து எவாப்ரேட் ஆகும்போது குச்சி எரியறதெல்லாம் உங்களுக்கு வந்து மேஜிக்கில் நிறைய விஷயம் நிறைய பேர் இது மாதிரி வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஆனால் வந்து ஃபியூவலாக ஒரு எரிபொருளாக இது வந்து ஒரு வண்டியில் போட்டு ஒரு ஆட்டோ போட்டு நான் ஓட்டி காமிச்சிருப்பேன். நிறைய ப்ரெஸ் மீட்லேயே உங்களுக்கு பார்த்தோன்னா வந்து லைவாக அந்த இது விஷயங்களை நான் வந்து அடையாளப்படுத்தியிருப்பேன். நான் அந்த காலத்துல நம்மள மாதிரி நிறைய மீடியாக்கள் அடையாளப்படுத்தினாங்க. இது ஒவ்வொரு வாட்டியும் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து பண்ணி காட்டுறேன் பண்ணி காட்டுறேன்ற பேரில் எரி எரிய விட்டு காமிச்சிட்டே இருப்பார். ஆனால் யாருமே வந்து ஒரு வண்டியில் போட்டு அதுக்கான பொல்யூஷன் டெஸ்ட் ரிப்போர்ட்டை இது வரைக்கும் யாரும் சப்மிட் பண்ணலை, என்னை தவிர, sakalakala tv தவிர. கொண்டு போய் நான் ஒரு நார்மல் பெட்ரோல் போட்ட வண்டியை கொண்டு போய் பொல்யூஷன் டெஸ்ட் எடுத்து அந்த ரிப்போர்ட்டை பத்திரமா வச்சுப்பேன். அப்போ சுத்தமாக ட்ரைன் பண்ணுவேன். சுத்தமாக ட்ரை பண்ணி இந்த இவருடைய அந்த மூலிகை எரிபொருளை போட்டு கொஞ்ச நேரம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்துன்னு போய் அதே பொல்யூஷன் டெஸ்ட் எடுப்பேன். அதோட இது கம்மியாக இருக்கும். சதுரங்க வேட்டை மாதிரி என்ன, ஒருத்தனை நம்ம வந்து ஏமாற்றணுன்னாக்கா அவனோட ஆசையை தான் தூண்டணும். ஒருத்தனை நம்ம நம்ப வைக்கணும்னா அதில் கொஞ்சம் உண்மையும் கலந்துருக்கணும்னு. ஒருவேளை ஏதாவது உண்மையாக இருந்தாலும் இருக்கலாம். அதாவது நான் ஒரு விஷயத்தில் அவர்கிட்ட அடையாளப்படுத்திருப்பேன், ஐயா உங்களுக்கு வயசாகி போச்சு, இன்றைக்கோ நாளைக்கோ ஏதோ ஆயிடுச்சுனாக்கா இது வந்து உங்களுக்குள்ளேயே போயிடும். உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்க யார்கிட்டயும் சொல்லிருக்கீங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. இது ஃபார்முலாலாம் சொல்லிக்க தெரியாது. எப்படியும் உங்களை யாரும் அங்கே அங்கீகரிக்க போகிறதில்ல. அட போடா இதாண்டா போடா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட சொல்லிட்டு போங்களேன். எத்தனை வந்து தற்கொலை பண்ணிக்க போகிறேன், அதை பண்ணிக்க போகிறேன், சொல்லி எதுனே சொல்லினே இருப்பார். பாப்பா சொல்லிட்டே இருப்பார், என்ன டார்ச்சர் தாங்க முடியலன்னு. சாவரத்தை சார சொல்லிட்டு செத்து போ அப்படின்னு அப்போவே சொல்லிட்டுருப்பேன் நான். அதே தான் இப்போவும் சொல்கிறேன். வயசாகி போச்சு இல்லை எதாவது சொல்கிறத சொல்லிட்டு போயிடு. ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லட்டுமா நான்? சுவாரஸ்யமான கதை, இவருக்கு இல்லை, பொதுவாக சொல்கிறேன். என்ன ஒரு வயசான ஒரு தாத்தா வந்து இழுத்துன்னு கிடக்குது. இப்போ போயிடும், இப்போ போக வேண்டிய சுச்சுவேஷனு. கடைசியாக ஒரு தடவை பேரனை பார்க்கணுன்னு ஆசை, பேரன் மேலே கொள்ள ஆசை. பேரன் வந்து வந்துட்டான், ஃப்ளைட்டை பிடிச்சி வந்துட்டான். வந்துட்டியா? ஆ வந்துட்டேன் தாத்தா. உனக்கு எதாவது கடைசி ஆசை ஏதாவது இருக்கா? ஆமாம் இருக்குது தாத்தா. என்ன சொல்லிட்டா பேரன் மகனே? தாத்தா, இவ்வளோ நாள் இவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனா ஆனையே, இவ்வளோ பணங்கள்லாம் சேர்த்து வச்சு நகைலாம் சேர்த்து வச்சு பெரிய ஆள் ஆகிட்டியே தாத்தா, இப்போ சாவு கிடக்கிற, இதெல்லாம் எப்படி தாத்தா அப்படின்னு கேட்டான் பேரன் கேட்டான். உடனே தாத்தா என்ன பண்ணார், பக்கத்தை தலைமாட்டுக்கு அடியில் இருந்த ஒரே ஒரு சுருட்டு எடுத்து காமிச்சிட்டு போட்டுன்னு மண்டை போட்டார். கூட ஒன்றும் புரியல, ஆடா என்னடா இது வாயத்தன்னு சொல்லலான்னு பார்த்தா அதை சொல்லாமல் செத்து போயிடுச்சு, உயிரில் எங்கெங்கே ஏற்றிச்சு என்ன வச்சுக்குதோ தெரியலையே இப்படின்னு கூட வரவங்களாம் வந்து புலம்புறாங்க. இப்போது கடைசியில் பார்த்தா வந்து அங்கேருந்து ஒரு ஞானி அவர் வந்தார். அட முட்டா பசங்களை இது கூட தெரியலையா உனக்கு? தாத்தா கடைசியாக என்ன பண்ணார், சுருட்டு எடுத்து காமிச்சார். அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியல சொல்லுங்க, எதை எங்கே கண்டாலும் சுருட்டுன்னு அர்த்தம். அப்படிதான் நான் பெரிய ஆளான நீ அவங்க அப்படின்னாராம். அந்த கதையாகுது இந்த கதை, பார்த்துங்க. எப்பா ஞாபகமாக வீடியோ பார்க்க மறந்துடாதீங்கப்பா, கதை கேட்ட ஞாபகத்தில். ஓகே, அவர் வீடியோ போய் பாருங்க.